வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் ஒல்லியான தேகம், கலைந்த தலைமுடி, வாயிலே ஒரு பீடி, ஒரு தனித்துவமான ஸ்டைலில் ஒரு வரி வரியாக போட்ட டிஷர்ட்டோட மடிச்சு கட்டின லுங்கியோட வரவர் தான் நடிகர், நகைச்சுவை நடிகர் லூஸ் மோகன் அவர்கள். ஒரு பச்சை பெல்ட் போட்டிருப்பார், அதே மாதிரி கழுத்தில் ஒரு கர்ச்சீஃப் கட்டியிருப்பார். நிறைய திரைப்படங்களில் இந்த மாதிரி தோன்றியவர் தான் நடிகர் லூஸ் மோகன் ஐயா அவர்கள். ஆரம்ப காலத்தில் 3 ரூபாய்க்கு நடிக்க வந்தவர். படிப்படியாக முன்னேறி திரைத்துறையிலே மிகவும் பிரபலமாக அறியப்பட்டவர். லூசு அண்ட் டைப் அப்படிங்கிற நாடகத்தில் இவருடைய தந்தை நடித்ததுனால லூஸ் ஆறுமுகம் அப்படின்னு அவருக்கு பேர். தன்னோட தந்தை ஞாபகமாக லூஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தன்னோட பேருக்கு முன்னால் சேர்த்துக்கிட்டாரு மோகன் அவர்கள். 1944ஆம் ஆண்டு ஹரிச்சந்திரா அப்படிங்கிற சினிமாவில் முதல் முதல்ல ஒரு சின்ன கேரக்டரில் நடிக்க வர்றாங்க லூஸ் மோகன் அவர்கள். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அன்பளிப்பு, குழந்தைக்காக, கடவுள் மாமா, கட்டிலா தொட்டிலா போன்ற திரைப்படங்களில் சின்ன சின்ன ரோலில் நடிச்சிருக்காங்க. ரோசாப்பூ ரவிக்கைக்காரி இந்த திரைப்படத்தில் தான் அவருடைய கேரக்டர் ரொம்பவே பேசப்பட்டது. சூரக்கோட்டை சிங்கக்குட்டி போன்ற திரைப்படங்களில் நடிச்சிருப்பார். 3 தலைமுறைகளாக நகைச்சுவை நடிகர்களோடு இணைந்து நடித்த பெருமை லூஸ் மோகன் அவர்களுக்கு உண்டு. 2002ஆம் ஆண்டு அழகி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். ஒரு ரிக்ஷா ஓட்டுறவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா எப்படி இருப்பாரோ அப்படியே அந்த கதாபாத்திரத்தில் வரக்கூடியவர் தான் லூஸ் மோகன் அவர்கள். அந்த கேரக்டருக்கே ஒரு புகழை தேடி தந்தவர். இவரை மாதிரி சென்னை ஸ்லாங்கில் பேசுகிறதுக்கு இன்றைக்கு வரைக்குமே ஆள் கிடையாது. அந்த பாஷையை பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த ஒவ்வொரு உச்சரிப்பும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக பேசியிருப்பார். கமலஹாசன் அவர்கள் ஒரு சென்னை ஸ்லாங்கில் பேசுகிறதுக்கான ஒரு திரைப்படத்தில் கதாபாத்திரம் ஏற்றபோது அதற்கான நிறைய ஆலோசனைகளை லூஸ் மோகன் ஐயா அவர்கள்கிட்ட இருந்து தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி பிறந்தவர் காஞ்சிபுரத்தில். 1944லிருந்து 2002 வரைக்குமான இவருடைய திரைப்பயணம் அப்படிங்கிறது ரொம்பவே நீளமான ஒன்றா இருக்குது. இவருடைய தந்தை மிகச்சிறந்த நாடக கலைஞர், நிறைய மேடை நாடகங்களில் நடிச்சிருக்காரு. அதே போல் தெருக்கூத்துகள்லையும் நடிச்சிருக்காரு. தமிழ் திரையுலகத்திலையும் ஊமை படங்கள் வந்த காலத்திலேயே இவருடைய தந்தை அவர்கள் மிகச்சிறந்த நடிகராக வலம் வந்தவர். தன்னோட அப்பாவை பார்த்து பார்த்து தானும் திரைப்படத்தில் நடிக்கணும், நாடகத்துறையில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திறமையை வளர்த்துக்கிட்டவர் லூஸ் மோகன் ஐயா. நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்காரு, தெருக்கூத்துகள் நடிச்சிருக்காரு.
தபலா இசை கலைஞராகவும் இருந்தவர் லூஸ் மோகன் அவர்கள். சுமார் 2000க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. பால்காரர், ரிக்ஷாக்காரர், அதே போல் போஸ்ட்மேன், கம்பவுண்டர் அப்படின்னு நிறைய கேரக்டர்களில் வருவார். சின்ன சின்ன ரோல் பண்ணியிருந்தாலுமே கூட அதை ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு நபர் லூஸ் மோகன் அவர்கள். ஒரு திரைப்படத்தில் நடிகை பிந்துகோஸ் அவர்களும் லூஸ் மோகன் அவர்களும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். நகைச்சுவையை மிக சிறந்த சுவையாக கொடுத்தவர் லூஸ் மோகன் அவர்கள். தமிழ் தவிர மராத்தி, போஜ்புரி, இந்தி, துளு போன்ற மொழிப்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்ற நடிகர் ஐயா லூஸ் மோகன் அவர்கள். 1980களில் ஏ மோகன் அப்படின்னு அறியப்பட்டவர். பிராக்கெட் மோகன் அப்படின்னு இவரை சொல்லுவாங்க. ரசிகர்கள் நடிக்கக்கூடிய நகைச்சுவை மன்னனாக விளங்கியவர். விஜயகாந்த் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு தனியாக ஒரு பாட்டே வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு அப்போது பிரபலமான ஒரு நடிகராக இருந்தார். நீதிக்கு தலைவணங்கு, மீனவ நண்பன், நவரத்தினம் அப்படின்னு நிறைய எம்ஜிஆர் படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அதே போல் சிவாஜி கணேசன் அவர்களோடு இணைந்தும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அவரை கண்ணை சிமிட்டி அந்த மெட்ராஸ் லாங்குவேஜை பேசுகிறதே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டைலாக இருக்கும். எவ்வளவு டென்ஷனாக இருந்தாலுமே நமக்கு சிரிப்பு வந்துடும். அப்படி தான் அவருடைய டைலாக் டெலிவரி இருக்கும். நிறைய திறமைகள் கொண்டவர் லூஸ் மோகன் ஐயா அவர்கள். ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவரால் திரைத்துறையில் கதாபாத்திரங்கள் ஏற்று நடிக்க முடியலை, வாய்ப்பும் அவ்வளவா கிடைக்கல. ஆனாலும் அவர் தளர்ந்தும் போகலை. கிடைச்ச வாய்ப்புகளை சிறப்பாக நடித்து கொடுத்துக்கிட்டும் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப பிரபலமாக ஆகாத காலகட்டங்களில் திரைத்துறையில் ஒரு சில படங்கள் நடித்தபோது அவரோடு இணைந்து நடித்தவர் லூஸ் மோகன் அவர்கள். பின்னால் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக ஆனபோதும் கூட லூஸ் மோகன் அவர்களுக்கும் எம்ஜிஆருக்குமான ஒரு உறவு ஒரு மதிப்பான ஒரு உறவாக இருந்தது. அப்போ எல்லாம் பார்த்திங்கனாக்கா சின்ன பிள்ளைங்க தனக்கு பிடிச்ச நடிகர்களோட அட்ரஸை தேடி பிடிச்சி அதுக்கு எழுதி போடுவாங்க. அதுக்கு அந்த நடிகர்களுடைய ஃபோட்டோவும் அதில் அவங்களோட கையொப்பமும் போட்டு அந்த ரசிகர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நிறைய நடிகர்களுடைய புகைப்படங்களை நிறைய ரசிகர்கள் அப்போ சேகரிச்சும் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ரசிகர்களுக்கு வரதுக்கு காலதாமதம் ஆகும். ஆனால் லூஸ் மோகன் அவர்களுக்கு எந்த ரசிகர்கள் கடிதம் எழுதினாலும் உடனடியாக பதில் கொடுக்கக்கூடியவர். அதே போல் தன்னோட புகைப்படத்தையும் அனுப்பி வைக்கக்கூடியவர். கடைசியாக அழகி திரைப்படத்தில் பாண்டு அவர்களுடைய மாமனாராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரே சரவடி சிரிப்பாக இருக்கும். நிறைய மிமிக்ரி ஷோக்களில் லூஸ் மோகன் ஐயா அவர்களுடைய குரலை நிறைய மிமிக்ரி கலைஞர்கள், குரல் கலைஞர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. கைத்தட்டல்களும் வாங்கியிருக்காங்க.
ஒவ்வொருத்தருக்கும் அந்த பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். லூஸ் மோகன் ஐயா அவர்களுடைய ஒடிசலான அந்த தேகம், அதே போல் இப்படி கண்டை சிமிட்டி சிமிட்டி பேசுகிற ஒரு மேனரிசம், அதே போல் அவரோட திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவர் தலையை சீவியே இருக்க மாட்டார், அப்படியே களைச்சி போட்டுட்டு தான் வருவார். அதுதான் அவரோட ஹேர் ஸ்டைலே. அதே போல் அந்த பட்டாப்பட்டி ட்ராயர் தெரிகிற மாதிரி ஒரு மேலே லுங்கி ஒன்றை மடித்து கட்டியிருப்பார். அவர் திரையில் வரும்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேரக்டரோட அத்தனை விஷயத்தையும் கொண்டு வந்துடுவார். நிறைய மேடை நிகழ்ச்சிகளில் இவருடைய கேரக்டரை எடுத்து நிறைய பேர் கைத்தட்டல் வாங்கியிருக்காங்க. 1928ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி காஞ்சிபுரத்திலே பிறந்தவர் ஆறுமுகம் வடிவுடையாள் அவர்களுக்கு இரண்டாவது மகனாக. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் மோகன சுந்தரம். பாய்ஸ் நாடக கம்பெனியில் சேர்ந்து சின்ன சின்ன வேடங்களில் நடித்த ஒரு மோகன் பார்த்தீங்கன்னா 1970-80களில் எல்லாம் மிகச்சிறந்த ரொம்ப பிஸியான ஒரு நடிகராக மாறிட்டார். திரைத்துறையிலே 3 தலைமுறை நடிகர்களோடு மட்டுமில்லாமல் பல இயக்குநர்களோடும் பணியாற்றிய பெருமை லூஸ் மோகன் ஐயா அவர்களுக்கே உண்டு. 2000க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் இவர் நடிச்சிருக்காரு அப்படின்னாலும் கூட அதனுடைய போராட்டம் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீளமானது அப்படின்னு சொல்லலாம். முதல் முதல்ல ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கப்பட்ட நகைச்சுவை நடிகர் அப்படிங்கிற பெருமைக்கு உரியவர் லூஸ் மோகன் அவர்கள். காங்கிரஸ் தலைவர் மூப்பனார் அவர்கள் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மேடை பேச்சாளராக பிரச்சாரமும் செய்து வந்தவர் லூஸ் மோகன் அவர்கள். இசையிலே மிகுந்த ஆர்வம் இவருக்கு இருக்குது. தன்னோட குரல்லையே பார்த்தீங்கன்னா பொன்னான பொண்ணு அப்படின்னு ஒரு பாடலையும் பாடியிருப்பார். ஆரம்ப காலகட்டத்தில் இவருக்கு என்ன மாதிரி கேரக்டர் கிடச்சதோ கடைசி வரைக்கும் அதே மாதிரியான கேரக்டர்கள் தான் கிடச்சிது. பேட்டை ரவுடி, அப்பாவி போலீஸ் கதாபாத்திரம் அப்படின்னு சின்ன சின்ன ரோல்கள் முக்கால்வாசி படத்தில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் பாஷை தான் இவர் பேசியிருப்பார். பியு சின்னப்பா அவர்கள் காலத்திலே நடிக்க வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், சிவகுமார், அஜித் வரைக்கும் பார்த்திங்கன்னா பல முன்னணி கதாநாயகர்களோடு நடித்தவர். அழகி திரைப்படத்தில் விவேக் பாண்டு அவர்களோடு இணைந்து நடிச்சிருப்பார். தேட்டர் ஃபுல்லாக அப்படி ஒரு கைத்தட்டல் இருக்கும். சாதனை அப்படிங்கிற சிவாஜி அவர்களுடைய திரைப்படத்தில் துணை இயக்குனராக கிளாப் போர்டு அடிக்கிறவராக நடிச்சிருப்பார். சிவாஜி அவர்களிடம் பாராட்டு வாங்கிய ஒரு நடிகர். 2000ஆவது ஆண்டு இவருடைய கலை சேவையை பாராட்டி கலைமாமணி விருது வழங்கப்பட்டது. சில முன்னணி நகைச்சுவை நடிகர்கள் மாதிரி இவர் ரொம்பவுமே மிளிரவில்லை அப்படின்னாலும் கூட ஒரு சாதாரண சின்ன சின்ன ரோலில் நடிச்சிருந்தாலுமே நம்ம மனசை விட்டு நீங்காத ஒரு நபர் லூஸ் மோகன் அவர்கள்.
கருப்பு வெள்ளை திரைப்படத்திலிருந்து இன்னைக்கு வரைக்குமான மல்டி கலர் திரைப்படங்கள் வரை தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தியவர். நகைச்சுவை கலைஞன் அப்படிங்கிற அடையாளத்தோடு இந்த மண்ணுலகை விட்டு சென்றவர். பெருமைக்குரிய ஒரு நகைச்சுவை கலைஞர். இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.